Morning all. Myself Naveen, and I have my colleague Shivaranjani. We are area business managers from Tanishq, Kongu cluster. Thank you all for coming, and today we are here to talk about Tanishq High Value Studded Exhibition that is going to happen December 13 to 15, and timings are morning 11 o'clock till evening 8 o'clock. All 3 days, Saturday, Sunday and Monday. It is going to happen in Vivanta, Coimbatore. Further details, I think my colleague will discuss.
So Kongu மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு எக்ஸ்க்ளூசிவான இன்ஃபர்மேஷனோடு உங்களை பார்க்க வந்திருக்கோம். என்னென்னா 13லேருந்து 15 வரைக்கும், டிசம்பர் 13லேருந்து 15 வரைக்கும் தாஜ் விவந்தா ரேஸ் கோர்ஸில் நம்மளோட ஹை வேல்யூ எக்ஸிபிஷன் நடக்க போகுது. இதில் கம்ப்ளீட்டாக நம்மளோட டைமண்ட் பிரைடல் ஜுவல்லரி கலெக்ஷன் வந்து கொண்டு வர போகிறோம். யூனிக் டிசைன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஸோ டெஃபினட்டாக கஸ்டமர்ஸ் வந்து எங்களோட வென்யூ விசிட் பண்ணி இதை பர்ச்சேஸ் பண்ணணும்னு விரும்புகிறோம். இதில் கீ ஹைலைட்ஸ் என்னென்னா, கஸ்டமர் வந்து நம்மளோட எக்ஸ்சேஞ்ச் பாலிசி யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது 100% அவங்களோட பழைய தங்க நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கம்ப்ளீட்டாக அவங்களோட ஜுவல்லரி வந்து பிளாக் பண்ணிக்கலாம். இன்னொரு கீ ஹைலைட் என்னென்னா, அவங்க வந்து ஒரு ப்ராடக்ட் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு 50% அட்வான்ஸ் மட்டும் பே பண்ணிவிட்டு அவங்க வந்து கோல்டு ரேட்டையும் அன்றைக்கி கோல்டு ரேட்டையும் ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அந்த ப்ராடக்ட்டையும் பிளாக் பண்ணிவிட்டு போய்க்கலாம். They can make அதை அதுக்கப்புறம் அவங்களோட பர்ச்சேஸ் வந்து ஜனவரியில் கூட வந்து பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன். அண்ட் இது வந்து தேர்ட் எடிஷன் கோயம்புத்தூரில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக கடந்த 2 எடிஷனும் போயிருந்தது. இந்த தேர்ட் எடிஷனையும் கஸ்டமரோட வரவேற்பு வந்து விரும்புகிறோம். So thank you very much. So இதில்
Up to 20% off.
இன்னொரு கீ ஹைலைட் என்னென்னா, இதில் நம்ம ரேம்ப் வாக் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் கஸ்டமர்ஸுக்கு. கஸ்டமர்ஸ் நியர்பை ஸ்டோர்ஸில் போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அவங்களோட ரேம்ப் வாக்கு. அதே மாதிரி நம்ம ஆன்லைன்லேயும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கஸ்டமர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ப்ரைடல் வியர் பண்ணிவிட்டு எங்களோட தனிஷ்க் டைமண்ட்ஸை வந்து வியர் பண்ணிவிட்டு ஃபோட்டோ ஷூட் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து டெஃபினட்டாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்சேஞ்சும் இருக்குது. அவங்க வாங்குகிற ப்ராடக்ட்டுக்கு 20% வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச் கொடுக்குறோம். தங்கத்தோட கிராம்லேயும் வந்து அவங்க வாங்குகிற ப்ராடக்ட்டோட வேல்யூக்கு ஏற்ற மாதிரி ஆஃபர்ஸ் அப் டு 600 ரூபாய் வரைக்கும் இருக்குது. ஸோ டெஃபினட்டாக கஸ்டமர்ஸ் வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணணும்னு விரும்புகிறோம். Thank you.